Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா part two test. Already test ஒன்று வந்து நம்ம ஜிகேல வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? யாராவது வீடியோ வந்து மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுக்குறோம், டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் மதியானம் வந்து ரெண்டு மணிக்கு ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம். அதே மாதிரி ஈவினிங் ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம். டெய்லியுமே வந்து முப்பது முப்பது கொஸ்டின் ஜிகே அண்ட் தமிழ்லேருந்து வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்க. ஸோ இந்த டெஸ்ட்டு கொஸ்டின் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா Group-iv Exam வரையுமே வந்து உங்களுக்கு கண்டினியூ ஆகும், சரிங்களா? ஸோ ரெண்டு டெஸ்ட்டுமே எழுதுறதுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் தான் வந்து ஆக போகுது. ஸோ டெய்லியும் ஸோ இந்த நேரத்தை ஒதுக்கி ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதுறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் டெஸ்ட்டு எழுதுறதை வந்து கொஞ்சம் கவனமாக வந்து டெஸ்ட் எழுதுங்க. ஏனோ தானோன்னு வந்து டெஸ்ட் எழுதாதீங்க. டெய்லி முப்பது கொஸ்டின்ஸாக வந்து டெஸ்ட் எழுதுறீங்க. ஸோ முப்பது கொஸ்டின்ஸுக்குமே கரெக்ட் ஆன்சர் இருக்கிற மாதிரி நல்லபடியாக வந்து டெஸ்ட் எழுதுங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்குரிய டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். டெஸ்ட்டு எழுதிட்டு முப்பதுக்கு உங்கள் மார்க் எத்தனை அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? கொஸ்டின் பார்க்கலாம். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடியாக திகழ்பவர் யார்? நவீன வங்காள உரைநடையின் முன்னோடியாக திகழ்பவர் யார்? Answer C Ishwar Chandra Vidyasagar. ரெண்டாவது கொஸ்டின், இந்திய சமூகத்திற்கு புத்துயிர் அளிக்க இந்திய இளைஞர்களுக்கு அறைகூவல் விடுத்தவர் யார்? இந்து சமூகத்திற்கு புத்துயிர் அளிக்க இந்திய இளைஞர்களுக்கு அறைகூவல் விடுத்தவர் யார்? ஆன்சர் சுவாமி விவேகானந்தர். மூணாவது கொஸ்டின், யூசப் கான் புலித்தேவரின் நெற்கட்டும் சேவல் வாசுதேவநல்லூர் பனையூர் ஆகிய கோட்டைகளை கைப்பற்றிய ஆண்டு எது? யூசப் கான் பூலித்தேவரின் நெற்கட்டும் சேவல் வாசுதேவநல்லூர் பனையூர் ஆகிய கோட்டைகளை கைப்பற்றிய ஆண்டு எது? ஆன்சர் பி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று மே பதினாறாம் தேதி. நாலாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கதிரியக்க சிதைவை விளக்கியவர்கள் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கதிரியக்க சிதைவை விளக்கியவர்கள் யார்? ஆன்சர் பி சாடி மற்றும் ஃபஜன். அஞ்சாவது கொஸ்டின், ஆசியா மற்றும் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலை எது? ஆசியா மற்றும் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலை எது? ஆன்சர் ஏ அப்சரா. ஆறாவது கொஸ்டின், விஸ்வநாத நாயக்கர் மதுரை நாயக்கராக எந்த ஆண்டு பதவியேற்றார்? விஸ்வநாத நாயக்கர் மதுரை நாயக்கராக எந்த ஆண்டு பதவியேற்றார்?
ஆன்சர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. ஏழாவது கொஸ்டின், இந்திய வேளாண் பருவங் பருவங்களில் ஜூன் முதல் செப்டம்பர் வரை உள்ள பருவம் எது? இந்திய வேளாண் பருவங்களில் பருவ காலங்களில் ஜூன்லேருந்து செப்டம்பர் வரை வந்து எந்த பருவகாலம்? ஆன்சர் காரிப் பருவம். எட்டாவது கொஸ்டின், தனிப்பெருங்கருணை தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? தனிப்பெருங்கருணை தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் அக்டோபர் அஞ்சு. ஒன்பதாவது கொஸ்டின், எந்த மாநிலத்தில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் நூறு மரக்கன்றுகள் நடும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது? எந்த மாநிலத்தில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் நூறு மரக்கன்றுகள் நட நடும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சிக்கிம். பத்தாவது கொஸ்டின், இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம் எந்த மாநிலத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்குகிறது? இந்திய மாங்கனீசு தாது நிறுவனம் எந்த மாநிலத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்குகிறது? ஆன்சர் நாக்பூர். பதினோராவது கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் கூட்டத்தில் கலந்து கொண்ட சென்னையை சேர்ந்தவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்தில் கலந்து கொண்ட சென்னையை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர்? ஆன்சர் இருபத்தி ரெண்டு பேர். பன்னெண்டாவது கொஸ்டின், மக்கள் செல்வாக்கு பெற்ற வ உ சியும் சிவாவும் கைது செய்யப்பட்டதை அறிந்து எங்கு கலகம் வெடித்தது? மக்கள் செல்வாக்கு பெற்ற வ உ சியும் சிவாவும் கைது செய்யப்பட்டதை அறிந்து எங்கு கலகம் வெடிக்கிறது? ஆன்சர் திருநெல்வேலி. பதிமூணாவது கொஸ்டின், இலைகளில் வாயு பரிமாற்றத்திற்கு உதவும் செல்கள் எது? இலைகளில் வாயு பரிமாற்றத்திற்கு உதவும் செல்கள் எது? Answer sponge parenchyma. பதினாலாவது கொஸ்டின், ரூர்கேலா இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் நிறுவ உதவி செய்த நாடு எது? ரூர்கேலோ இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் நிறுவுவதற்கு உதவி செய்த நாடு எது? ஆன்சர் ஜெர்மனி. பதினஞ்சாவது கொஸ்டின், சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு இருபத்தாறு. பதினாறாவது கொஸ்டின், அணிசேரா இயக்கம் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? அணிசேரா இயக்கம் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார்? Answer we Krishna Menon. பதினேழாவது கொஸ்டின், ஐரிஸ் எந்தெந்த நிறங்களில் காணப்படும்? ஐரிஸ் கண்களில் ஐரிஸ் பகுதி எந்தெந்த நிறங்களில் காணப்படும்?
ஆன்சர் நீலம், பழுப்பு, பச்சை. பதினெட்டாவது கொஸ்டின், சேரர், சோழர், ஐந்து வேளிர்குல சிற்றரசர்கள் ஆகியோரின் கூட்டுப்படைகளை தலையாலங்கானத்து போரில் வெற்றி பெற்றவர் யார்? சேரர், சோழர், ஐந்து வேளிர்குல சிற்றரசர்களை கூட்டுப்படைகள் அவர்களுடைய கூட்டுப்படைகளை தலையாலங்கானத்து போரில் வெற்றி கொண்டவர் யார்? ஆன்சர் நெடுஞ்செழியன். பத்தொன்பதாவது கொஸ்டின், இந்திய நாட்காட்டி சக சகாப்தத்தை தோற்றுவித்தவர் யார்? இந்திய நாள்காட்டி சக சகாப்தத்தை தோற்றுவித்தவர் யார்? ஆன்சர் கனிஷ்கர். இருபதாவது கொஸ்டின், பாரதி பெண்களுக்காக எந்த இதழை தொடங்கினார்? பாரதி பெண்களுக்காக தொடங்கிய இதழ் எது? ஆன்சர் சக்கரவர்த்தினி. இருபத்தி ஒன்று, நவீன உடற்செயலியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? நவீன உடற்செயலியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer William Harvey. இருபத்தி ரெண்டு, இதய சுழற்சி எத்தனை வினாடிகளில் முடிவடைகிறது? இதய சுழற்சி எத்தனை வினாடிகளில் முடிவடைகிறது? ஆன்சர் ஜீரோ புள்ளி எட்டு வினாடி. இருபத்தி மூணு, சூரத் பிளவின் போது இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்தவர் யார்? சூரத் பிளவின் போது இந்திய தேசிய காங்கிரசினுடைய தலைவராக இருந்தவர் யார்? ஆன்சர் ராஷ் பிஹாரி கோஷ். இருபத்தி நாலு, குறை அடர்த்தி கொண்ட லிப்போ புரதம் அல்லது கெட்ட கொலஸ்ட்ரால் என்பது என்ன? குறை அடர்த்தி கொண்ட லிப்போ புரதம் அல்லது கெட்ட கொலஸ்ட்ரால் என்பது எல்டிஎல். இருபத்தி அஞ்சு, புற்றுநோய் என்ற சொல்லுக்கு லத்தீன் மொழியில் என்ன பொருள்? புற்றுநோய் என்ற சொல்லுக்கு லத்தீன் மொழியில் என்ன பொருள்? ஆன்சர் நண்டு. இருபத்தி ஆறாவது கொஸ்டின், எலும்புகளும் மரக்கட்டைகளும் எதன் மூலம் படிவமாகிறது? எலும்புகளும் மரக்கட்டைகளும் எதன் மூலம் படிவமாகிறது? ஆன்சர் கல்லாதல். இருபத்தேழு, புற்றுநோயை உண்டாக்கும் வைரஸ்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? புற்றுநோயை உண்டாக்கும் வைரஸ்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் ஆன்கோஜெனிக் வைரஸ்கள். இருபத்தி எட்டு, தொடர்ச்சியான பயன்பாட்டிற்கான உதாரணம் எது? தொடர்ச்சியான பயன்பாட்டிற்கான உதாரணம் ஒட்டகச்சிவிங்கி. இருபத்தி ஒன்பது, கேரளாவின் முதல் திருநங்கை வழக்கறிஞர் யார்? கேரளாவின் முதல் திருநங்கை வழக்கறிஞர் யார்? ஆன்சர் பத்மாலட்சுமி.
முப்பதாவது கொஸ்டின், தமிழகத்திலேயே முதல் முறையாக ஒலிம்பிக் நீர் விளையாட்டுக்கான அகாடமி எங்கு அமைக்கப்பட உள்ளது? தமிழகத்திலேயே முதல் முறையாக ஒலிம்பிக் நீர் விளையாட்டுக்கான அகாடமி எங்கு அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் ராமநாதபுரம். இந்த வீடியோவில் வந்து ஜிகேல முப்பது டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். ஸோ முப்பது கொஸ்டின்ஸ் வரையும் நீங்கள் வந்து வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முப்பதுக்கு எத்தனை கொஸ்டின்ஸ்க்கு வந்து கரெக்ட் ஆன்சர் வந்து எழுதிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் நிறையா தப்பான ஆன்சர் வர மாதிரி இருந்ததுன்னா திரும்ப ஒருக்க வந்து எழுதி பாருங்கள், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இன்றைக்கி ஈவினிங் ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம், அதை வந்து பாருங்கள். அதே மாதிரி ஆஃப்டர்நூன் நாளைக்கு மதியானம் பார்த்தீங்கன்னா மூணாவது டெஸ்ட்டுக்குரிய கொஸ்டின்ஸ் வந்து ஜிகேல வந்து சென்ட் பண்ணுவோம், அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.